காவேரி வந்து வன் வண்டியில் வந்துட்டு இருக்கதை பார்த்த உடனே பசுபதி வந்து ரொம்பவே வம்பிழுக்கிறாரு. உன் நிலைமை அப்படி அப்பளம் வைக்கிற மாதிரி ஆயிடுச்சே, சரி சரி இனிமேல் விஜயோட வாழ்க்கையில் வெண்ணிலா தான், நீ எல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்ல இப்போ வந்து நம்ம காவேரிக்கு ரொம்பவே கோவம் வருது. காவேரி சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, வெண்ணிலாவை வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக மாமா கிட்ட பேச போயிருக்கார் விஜய். ஸோ கண்டிப்பாக வெண்ணிலா சீக்கிரமே போயிடுவார், அதுக்கப்புறம் நானும் விஜயும் ஒன்றா இருக்க போகிறோம், நீங்களும் உங்கள் பொண்ணு பார்த்து வயிறறிங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. உடனே கோவப்பட்ட பசுபதி கால் பண்ணுறாரு இந்த மாதிரி ராகினிக்கு, என்னம்மா நடக்குதுங்க, நான் ஒன்று சொல்கிறேன் அதை செய்வியா, எப்படியாவது நீ வந்து பேசி வெண்ணிலாவை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வா, மிச்சத்தை நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. ஸோ இந்த பக்கம் வந்து வெண்ணிலாவோட மாமா வரப்போகிறத நினச்சி விஜய் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்பாடா எப்படியாவது வெண்ணிலா அனுப்பி வச்சுட்டு காவேரி நம்ம வந்து கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. ஸோ அடுத்ததாக இப்போ வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போகிறாங்க ராகினி பசுபதியை பார்க்கறதுக்கு. ஸோ பசுபதி வந்து நீயும் எனக்கு பொண்ணு மாதிரி தாம்மா, நான் சொல்கிறத கேளு, விஜய் விட்டு நீ எக்காரணத்தை முன்னிட்டும் நீ வந்து போகக்கூடாது, ஏன்னு கேளு, இப்போ வந்து உன்னைய வந்து எப்படியாவது இந்த வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படின்னு அந்த காவேரி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கா. இன்னொரு விஷயம் உனக்கு சொல்லட்டுமா, அதை கேட்டால் இன்னும் சந்தோஷப்படுவேன், விஜய்க்கும் காவேரிக்கும் நடந்தது கல்யாணம் நினச்சியா, அது கான்ட்ராக்ட் மேரேஜ், ஒரு வருஷம் தான் அப்படிங்கிற மாதிரி கையெழுத்து போட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப கண்டிப்பாக நீ சந்தோஷமா இருக்கலாம், இந்த வீட்டை விட்டு நீ போயிடவே கூடாது, இது உனக்கு ஒரு கிடைச்ச நல்ல சான்ஸ் அப்படின்னு பசுபதி ஏற்றி விட சரி நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வெண்ணிலாவும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பக்கம் வந்து என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ மாமா வராரு. வெண்ணிலாவோட மாமா வந்ததுக்கப்புறமா நீ உயிரோட இருக்குன்னு சொன்னதே எனக்கு சந்தோஷம், வாமா போகலாம் அப்படின்னு கூப்பிட்றாரு. எங்கே வர்றது, நான் வரமாட்டேன், இதுதான் என்னோட வீடு, விஜய் தான் என் புருஷன், நான் இந்த வீட்டை விட்டு எங்கேயும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்ல, உன்னை இந்த அளவுக்கு காப்பாற்றிருக்காரு, நீ கண்டிப்பாக வந்து நல்லா வச்சிருக்காரு, நம்ம துரோகம் பண்ணக்கூடாது இல்லையா, கண்டிப்பாக என் கூட வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி மாமா சொல்ல உடனே விஜய் வந்து கையெடுத்து கும்பிட்றாரு. தயவு செய்து என் வாழ்க்கை வாழ்க்கையை விட்டு போ, நான் சந்தோஷமா இருக்கணும் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சேன்னா இங்கேருந்து போயிடு அப்படின்னு கையெடுத்து கும்பிடுறாரு. ஓ என்ன நீ ஏமாத்திட்டுல விஜய், உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன், என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா இப்போ கிளம்புறாங்க மாமா கூட. ஸோ இன்னொரு பக்கம் வந்து ஒரு வழியாக அப்படியே மெதுவாக ராகினியும் பசுபதியும் சேர்ந்து வெண்ணிலோட மாமா கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே பாருங்க, நான் சொல்கிறத கேளுங்க, உங்கள் மருமக வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீட்டில் இருந்தால் தான் கோடிக்கணக்கான சொத்து இருக்குது, உங்களுக்கும் கிடைக்கும் கிடைக்கும் சொத்து, உங்களுக்கு பணம் வேணுமா நானே தரேன், அந்த பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து எப்படியாவது மனசை மாற்றி வெண்ணிலா வந்து இங்கேயே வச்சுக்கோங்க, கூட்டிகிட்டு மட்டும் போயிடாதுங்க அப்படின்லாம் வந்து மனசை கலைச்சி விடுறாங்க. ஸோ அடுத்ததான் இந்த பக்கம் வந்து என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம போயிட்டு நல்ல நேரம் பார்த்து காவேரி கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்படுறாரு விஜய். இருடா போகலாம் போகலாம் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து அந்த இடத்துல தான் ஒரு அதிர்ச்சியான விஷயமே இருக்குது. இப்போ விஜய் வந்து டிவி ஆன் பண்ணோன்னே வெண்ணிலா ஸோ அவங்க பேட்டி கொடுத்துட்ருக்காங்க, என்ன வந்து இந்த மாதிரி விஜய் வந்து ஏமாற்றிட்டாரு, நான் சும்மா விட மாட்டேன் அப்படி அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே இன்னுமே விஜய்க்கு அதிர்ச்சி ஆகுது. ஸோ வெண்ணிலா இப்படி பேசினதை பார்த்தோன்னே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல விஜய் அழறாரு. அடுத்ததாக காவேரி வந்து இந்த மாதிரி நேரத்தில் நம்ம விஜய் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பார்க்கறதுக்கு கிளம்பி வராங்க. ஸோ விஜய் கிட்ட காவேரி சொல்கிறாங்க, இந்த மாதிரி நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் பக்கபலமாக இருப்பேன், எப்போவுமே உங்களை நான் தப்பாக புரிஞ்சுக்க மாட்டேன் விஜய், ஒரு விஷயம் சொல்லட்டுமா, சந்தோஷப்படுற மாதிரி நான் வந்து கன்சீவாக இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, என்ன காவேரி சொல்கிற, ஏன் காவேரி இப்போ சொல்கிற, எத்தனை மாதம், என்ன நடந்தது அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. ஏன் காவேரி இவ்வளோ நல்லா மறைச்ச, ஏன் நான் சந்தோஷப்படுறேன் நீ சொல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கட்டி பிடிச்சிட்டு அழறாரு. ஸோ அப்கமிங்கில் எது நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.